வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி சண்டே, ஜாலியாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு மீன் குழம்பு வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து பூண்டு உரிச்சின்னு இருக்கிறேன். பூண்டு வந்து ரொம்ப சின்ன சின்ன பல்லாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு தண்ணியில் ஊற வச்சு பூண்டு தோலை உரிச்சின்னு இருக்கிறேன். தேவையான பொருட்களை பார்க்கலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், தக்காளி கட் பண்ணிட்டேன். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து புளி ஊற வச்சுருக்கிறேன், இது குழம்பு மிளகாத்தூள். இதில் தான் முக்கியமான ஆள் இருக்கிறாங்க. இதில் தான் முக்கியமான ஆள் இருக்கிறாங்க. இவங்க தான் ஹீரோ இந்த இதுக்கு வீடியோக்கு.
என்ன மீன்?
இது வந்து பாருங்களா, இது வந்து கிழங்கா மீனுன்னு சொல்கிறாங்க. கிழங்கா மீன் இதை பாருங்க. இப்போ வந்து இதுதான் இன்றைக்கி வந்து இந்த பக்கம்லாம் இந்த மீன் தான் விற்கிறாங்க. இந்த மீனும் வந்து அப்புறம் சீலா மீன். இப்போ இதை எப்படி செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வறுக்க போகிறோம், கொஞ்சம் குழம்பு வைக்க போகிறோம். இதில் பெரிய பீஸ்லாம் எடுத்து வறுத்துட்டு சின்ன பீஸ்லாம் எடுத்து குழம்பு வைக்க போகிறோம். இதில் வந்து இதெல்லாம் வந்து சாப்பிட்லான்னு சொன்னாங்க. இதெல்லாம் எடுக்கலை. அது ஏதோ சொன்னாங்க, இது கொழுப்பு குட்டி போடும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஒரு உள்ளெல்லாம் இருக்குல்ல, எல்லாமே கொழுப்புன்னு சொன்னாங்க. அதெல்லாம் எடுக்கலை. அவங்களே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. கடையிலேயே வாங்கின கடையிலேயே கட் பண்ணி சுத்தமாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் இங்கே எடுத்துன்னு வந்து கழுவுனேன், அவ்வளோதான். கழுவிட்டு தான் இப்போ நான் குழம்பு வைக்கிறேன். அதனால தான் எனக்கு ஈஸியாக இருக்குது குழம்பு வைக்க. சரி, ஏ குட்டி பையா, சரி நம்ம செய்யலாமா இப்போ? பெரிய பீஸ்லாம் எடுத்து வறுத்துடலாம், வறக்க வச்சுக்கலாம். கொஞ்சம் சின்னதாக இருக்குது, இது கொஞ்சம் பரவாயில்ல, இதுவும் பரவாயில்ல, பரவாயில்ல, பரவாயில்ல. பீஸாக எடுக்கிறேன். கொஞ்சமாக எடுத்து குழம்பு வச்சுக்கலாம். ஓகேவா? போதுமா? இது வந்து குழம்புக்கு வச்சுக்கலாம். வால் தலை எல்லாம் சேர்த்து குழம்பு வச்சுக்கலாம். இந்த பெரிய பீஸ்லாம் எடுத்து வறுத்து வச்சுக்கலாம். உப்பு போட்டுக்கிறோம், உப்பு போட்டுக்கிறோம். அப்புறமா தூள் போட்டுக்கிறோம். நல்லாயிருக்கும்.
இதை அப்படியே வந்து ஊற வச்சிடலாம். குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறமா இதை வறுக்க போகிறோம். அதனால் நல்லா ஊறட்டும். ஊறினா தான் மசாலாலாம் நல்லா சூப்பராக இருக்கும். இதாக இருக்கும். தண்ணி விட்டு பண்ணிக்கலாம். சார்ஜ் போடணும் அதில்.
பேட்டி கொடுங்க மீனா வேணும்.
நாங்கள் எதனா பண்ண போகிறோம், உனக்கு என்ன பண்ணணும்? வா வாமா.
ரெண்டு பேர் கஸ்டமர் வந்திருக்காங்க.
இது என்னது சொல்லு பார்க்கலாம்.
வெந்தயம்.
வெந்தயம் இதை போட்டுக்கலாம். அது பொரியட்டும். வெங்காயம் போட்டுக்கலாம். கரண்டி எடுத்து போகிறேன். இந்த கரண்டி எடுத்துக்கிட்டா சம்பளம் வாங்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். ஓகே, தக்காளி இருக்காதான் எடுத்துடலாம். குட்டி பையா குட்டி பையா, மீன் வேணுமா? மீன் குழம்பு வச்சு தரேன். பாதி உரிச்சுட்டா பாதி உரிக்கல தோல். இந்த ஆச்சுக்கோ தவிர அந்த பாதி உரிச்சுட்டா பாதி உரிக்கல தோல். உரிச்சதெல்லாம் உள்ளே போயிடுச்சு. தோலோடு இருக்கிறதெல்லாம் மிதக்குது தண்ணியில். இந்த தோலோடு இருக்குதா? இதெல்லாம் மிதக்குதா? உரிச்சது உள்ளே போயிடுச்சு கிடையாது.
ஏன் அப்படி இருக்கு?
தெரியலையா?
ஒழுங்கா காட்டு. முடிச்சுக்க.
உரிச்சதா?
ம், எடுத்துக்கோ. இரு. ம்
உரிக்காத மிதக்குது பாரு. இது
ம்
உப்பு, கல் உப்பு போட்டுக்கலாம். முதல்ல கையை கழுவிட்டு இப்போ வந்து வதக்கிடலாம். வதக்கிட்டு மூடி வச்சுட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பார்க்கலாம்.
தக்காளி வந்த பிறகு ம்
மிளகாத்தூள் போட்டுக்க போகிறோம். போட்டுக்கலாமா?
ம்
இந்த அளவுக்கு போட்டுக்கலாம் மிளகாத்தூள்.
ம்
எடுத்து வச்சு போட்டுக்கணும். கொஞ்சமாக பண்ணி வச்சுக்கலாம். நல்லா எண்ணெயில் வதங்கட்டும் மிளகாத்தூள். இப்போ வந்து புளியை கரைச்சி ஊற்ற போகிறேன். புளி வந்து ஃபஸ்ட்டே ஊற வச்சுட்டேன் நான். நல்லா ஊறி போச்சு புளி. நான் ஊற வச்சுட்டேன் முதல்ல. அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு வரும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு வேளைக்கு வேணுமா இல்லை ஒரே வேளைக்கு போதுமா அப்படின்னு. இப்போ வந்து நம்ம செய்கிறது வந்து மதியத்துக்கும் நைட்டுக்கும் சேர்த்து செய்கிறோம் குழம்பு. அதனால் நிறைய தண்ணி வச்சுக்க போகிறேன். இது வந்து மதியத்துக்கும் நைட்டுக்கும் மட்டும்தான் வைக்கிறேன். அதனால தான் தண்ணி கொஞ்சம் திட்டமாக வச்சுக்கிறேன் தாராளமாக. இதே நாளைக்கு காலையிலையும் குழம்பு வரணுன்னா, நாளைக்கு காலையிலையும் குழம்பு வரணுமா, அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சு தரேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
குழம்பு வச்சு தரேன் நிறையா.
ம்ஹ்ம். தண்ணி வேஸ்ட்டா
காட்டு இங்கே இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி எடுத்துன்னு வரேன். இது கொதிக்கிட்டோம். மீன் போடும் போது பார்க்கலாம். இப்போ மூடி வச்சுட்டு போயிடலாம். நல்லா கொச்சிச்சு. இப்போ வந்து இப்பெல்லாம் எப்படி இருக்கு பார்க்கலாமா? கொஞ்சமாக புளிப்புலாம் பார்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா எப்படி இருக்குன்னு தெரியும். குழம்பே ரெடி ஆயிடுச்சு. இன்னும் மீன் போட்டால் இன்னும் கொஞ்சம் குழம்பு கம்மியாகிடும். தண்ணி ஊற்றிக்கலாமா கொஞ்சம்? ரொம்ப நேரம் கொச்சிடுச்சு குழம்பு. நல்லா இருக்குது. வெறும் விட சூப்பராக இருக்கும் போல் குழம்பு. மீன் போடாமல் ஊற்றுட்டா மீன் வேகணுமே, தண்ணி பத்தாது. கொஞ்சமாக மீன் வேக தண்ணி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து இந்த சைடில் வெந்துக்கின்னு இருக்குது. மீன் குழம்பு மாற்றிட்டேன் நான். சின்ன அடுப்பில் வெந்துக்கின்னு இருக்கட்டும். இதில் வந்து இப்போ மீன் வறுத்துக்கலாம். அதுக்கு இப்போ வந்து கல் வச்சுட்டேன். கல் நல்லா காஞ்சிச்சேன். இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறோம். வச்சிச்சா இப்போ வைக்கிறேன் மீன் வைக்கிறேன். சூப்பர். மிளகாத்தூள்.
குழம்பு ரெடி பண்ணியாச்சு. கிழங்கா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீனும் நல்லா வெந்துடுச்சு, பார்த்தா தெரியுது. நல்லா கெட்டியாக இருக்குது. இதுவும் வெந்துடுச்சு, வறுத்துட்டேன். இதையும் இறக்கி வச்சுட்டு இப்போ ஒலை வச்சுக்கலாம். ஒலை வந்து சாப்பாடு ஒலை மதியத்துக்கு சாப்பாடு செஞ்சு தான் இப்போ இதெல்லாம் சாப்பிட்ணும். ஃபுல்லாக இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை மீன் குழம்பு சாப்பாடு மீன் வறுவல் பார்க்குறோம். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து சாப்பிட போகிறோம். சாப்பாடு சமையல் வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லாரும் சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம். Thank you. Bye.